இப்படி முழு எலும்பையும் அப்படியே முழுங்கினாலும் இதுங்களால ஒரு சின்ன முடியை கூட செரிமானம் பண்ண முடியாது. எப்படி இவ்வளவு பெரிய எலும்பை அப்படியே விழுங்கினாலும் இதுங்களுக்கு எப்படி ஒன்றுமே ஆகாமல் இருக்குது தெரிஞ்சு போவாங்க. பொதுவாகவே கழுகுகள், ஈகிள்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் பெரும்பாலானது எலும்புகளை விழுங்கக்கூடியதாக தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நார்த் அமெரிக்கா, வட அமெரிக்காவை சேர்ந்த பேர்டு ஈகிள், கோல்டன் ஈகிள் இந்த மாதிரியான கழுகுகள்லாம் அதிகப்படியாக முழு எலும்பு துண்டுகளை அப்படியே விழுங்கக்கூடியதாக இருக்குது. இதுங்களோட இரைப்பை ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அதே நேரத்தில் அந்த இரைப்பைக்குள்ளே இருக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் ஆசிடும் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. இதுங்க அப்படி முழு எலும்பையும் அப்படியே விழுங்கும் போது அது அதோட இரைப்பையில் போய் சரியாக பொருந்திடும். பொருந்தினதுக்கப்புறமா அதில் உள்ள அந்த ஸ்ட்ராங்கான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அதை அப்படியே சூழ்ந்து கரைச்சி கூழ் மாதிரி மாற்றி அதில் உள்ள நியூட்ரியன்ஸ் எல்லாம் அப்படியே அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கும். இதில் உள்ள நியூட்ரியன்ஸில் குறிப்பாக கால்சியம், எலும்புகள் கால்சியமால் ஆனது அப்படின்றதுனால இந்த கால்சியம் அந்த பறவையோட எலும்புகளை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு பயன்படுது. அதே மாதிரி அதுங்க இடக்கூடிய முட்டையில் அந்த சுற்றி ஓடு இருக்கு இல்லையா, ஷெல் இருக்கு இல்லையா, அதுவுமே கால்சியமால் ஆனது. அதனால அதுங்களுக்கு அந்த ஓட்டை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு இந்த கால்சியம் அதுங்களுக்கு பயன்படுது. பேர்டு வல்ச்சர் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. இதுங்க இந்த யூரோப் மற்றும் ஆப்பிரிக்காவோட மலைப்பகுதியில் வாழக்கூடிய ஒரு வல்லூர் இனம். இதுங்க இந்த எலும்பு வேட்டையை இன்னொரு கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுது. இதுங்க பொதுவாக ஒரு உயிரினம் இறந்து போனதுக்கப்புறம் அந்த சதையெல்லாம் மற்ற உயிரினங்கள் சாப்பிட்டு இல்லை இதுங்களுமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எலும்புகள் மீந்து கிடக்கும்ல, அதில் இருக்கிற பெரிய பெரிய எலும்பு துண்டுகளை அப்படியே காலால் தூக்கிக்கிட்டு உயரமாக பறந்து போகும். அதுங்க வாழ்றதே மலை பிரதேசம்ன்றதுனால கீழே கடுமையான பாறைகள்லாம் இருக்கும். அவ்வளோ உயரத்தில் அதை பறந்து போய் சரியாக அந்த உயரத்துலேருந்து கீழே நல்லா கடினமான பாறைகள் இருக்கக்கூடிய பகுதிக்கு மேலேருந்து அதை அப்படியே விடும். அந்த எலும்பு அவ்வளோ உயரத்துலேருந்து ஃபோர்ஸாக கீழே வந்து அந்த பாறையில் பட்டு தெரிச்சு விழும். அப்படி தெறிக்கும் போது உள்ளே இருக்கக்கூடிய எலும்பு மஜ்ஜை, போன் மேரோன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வெளியில் வரும். அப்புறம் இந்த பறவை பொறுமையாக அப்படியே வட்டம் போட்டு கீழே இறங்கி வந்து அந்த போன் மேரோவெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறம் அந்த எலும்பு துண்டுகள் சின்ன சின்ன பீஸாக உடஞ்சி இப்போ கிடக்குல்ல, அதெல்லாமும் அப்படியே விழுங்கிரும். எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு இரைப்பை இருக்கிற அதே நேரத்தில் எவ்வளவு அற்புதமான ஒரு மூளையும் இருக்கும் பார்த்தீங்களா. இதுங்க என்னதான் இவ்வளவு கடுமையான நல்ல ஸ்ட்ராங்கான எலும்புகளெல்லாம் கூட டைஜஸ்ட் பண்ணுச்சுனாலும் செரிமானம் அடைய வச்சுச்சுனாலும் இதுங்களால முடியையும் அந்த விலங்குகளோட முடியையும் பறவைகளோட இறக்கைகளையும் செரிமானம் பண்ணவே முடியாது. பொதுவாக இதுங்க சாப்பிடும்போது சில சின்ன பறவைகளை அப்படியே இறக்கைகளோடய முழுங்கிரும். அதே மாதிரி மற்ற விலங்குகளை இதுங்க சாப்பிடும்போது, இறந்த விலங்குகளை சாப்பிடும்போது அதோட முடியோட அப்படியே விழுங்கிரும். அப்படி விழுங்கப்படும் போது இதுங்களோட ஸ்டொமக்கில் இருக்கக்கூடிய அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிடால எலும்பை தான் கரைக்க முடியுமே தவிர இந்த முடி, இந்த இறகுகள் எல்லாமே கெரட்டின் அப்படின்ற ஒரு பொருளால் ஆனது. நம்மளோட நகம் இதெல்லாம் எப்படி ஆயிருக்கு அந்த மாதிரி இந்த கெரட்டினை கரைக்கிறதுக்கான தனி என்சைம்ஸ் தேவை. ஆனால் அந்த என்சைம்ஸ் இதுங்களோட இரைப்பையில இல்லை. அதனால இதுங்களால முடியையோ இறக்கைகளையோ இதுங்களால செரிமானம் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணும்னா இதுங்க அந்த எலும்பெல்லாம் செரிமானம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா செரிமானம் ஆக வேண்டிய பகுதிகள்லாம் செரிமானமாகி அப்படியே குடல் பகுதிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனதுக்கு அப்புறமா இந்த முடி எல்லாத்தையும் ஒரு பால் மாதிரி அப்படியே ஒன்றா கலெக்ட் பண்ணி அதோட வயிற்றுக்குள்ளேயே கலெக்ட் பண்ணி அதை வாய் வழியாக வாமிட் மாதிரி வெளியில் ஏற்றிரும். அது ஒரு சின்ன பால் மாதிரி இருக்கும். அந்த பாலுக்கு பெல்லட்னு பேர். இதை கக்கிரும். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம ஒரு பெரிய செயலை ரொம்ப சாதாரணமாக செஞ்சு முடிச்சிட்டோன்றதுனால சின்ன செயல்களை ரொம்ப அலட்சியமாக அணுகக்கூடாது. ஏன்னா சில நேரங்களில் பிரம்மாண்டமான செயல்களை விட ரொம்ப சாதாரணமான நுணுக்கமான செயல்கள் நமக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கலாம்.